அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து five minute drive luxury two B H K மற்றும் த்ரீ பிஹெச்கே அபார்ட்மெண்ட்ஸ்.
அந்த மாதிரி ஆள் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்வின்சிங்காக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லணும்.
நீங்க டைரக்டர், நீங்க ப்ரொடியூசர்னால கேட்கணும். மாதவன் சார் வந்து எவ்வளவு பெரிய நடிகர் தெரியும், இந்தியில எல்லாம் தெரியும், எல்லா ப்ரொமோஷனும் தெரியும். நயன்தாரா வந்து நேசிப்பாயா விழாக்கு வராங்க, மூக்குத்தி அம்மனுக்கு வராங்க. இந்த படம் ஃபங்க்ஷன் எதுக்குமே வரல. ஒரு ப்ரொடியூசரா உங்களுக்கு பாதிப்பா? ஏன்னா நடிகருடைய பார்த்து தானே ப்ரொமோஷன்.
சரி, அது ப்ரொடியூசராக வந்து it's only preparation. அவங்க வந்து வெரி கிளியர்லி சைன் பண்ண அன்னைக்கு கான்ட்ராக்டில் இருக்குது.
அதனால் அது எதை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. பட் அது ஏதோ
ஏதோ கிசு கிசுன்னு நினைக்கிறேன், அது அதை நம்பாதீங்க.
I'm ready for the question answer. அது பெட்டராக இருக்குங்க, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு பதில.
சார், வித்தியாசமான கேரக்டர் நீங்க நடிக்கிறது, அவர் கதை சொல்ல வரும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
வேணான்ட்டேன் நான். அதான் உண்மை. அதான் அன்றைக்கே சொன்னேன் வேணான்னு சொன்னேன். ஏன்னா அது வந்து ஒரு வாழ்க்கையில் நான் அனுபவிக்காத சில விஷயங்கள்லாம் இந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் இருந்துச்சு. ஸோ அதை எப்படி என்ன இவ்வளோ பெரிய லூசராக இருக்கான், ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கலையே, பெரிய அளவில் வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையே, ஒரு ஹீரோயிசமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை எப்படி வித்தியாசமாக பார்க்கணுன்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லி கொடுத்தாரு. அதனால தான் நான் வந்து ஆ
சைலன்ஸ், பின்னாடி சைலன்ஸ்.
இல்லை பரவாயில்ல. ஸோ அதனால் I was very அவர் சொல்லிக் கொடுத்த விதத்தில் வந்து நான் கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கதாபாத்திரங்களை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தேன். அதனால தான் போக போக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊசி மாதிரி ஏறி இந்த மாதிரி ஒரு கேரக்டராக பண்ண முடிஞ்சது.
இந்த படத்துல நீங்க வில்லன் கேரக்டர் பண்ணிருக்கீங்க. நயன்தாரா மேடம் வந்து ஹீரோயிசம் பண்ணியிருக்காங்க. எப்படி எப்படி பாக்குறீங்க? கடைசியா கூட தான்
இந்த படத்தில் கதையே அதுதானே, யார் ஹீரோ யார் வில்லன், நீங்கள் எடுக்கிற முடிவு, சுயநல சந்தர்ப்பம் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதுதான் முடிவு பண்ணுது. ஒருத்தருக்கு ஹீரோவாக இருக்கிறவங்க இன்னொருத்தருக்கு வில்லனாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வில்லனாக இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவராக தெரிவாங்க. அதான் இந்த படத்தோட கதை, அந்த படத்தோட அருமையை.
அந்த குழந்தை அந்த குழந்தைய வந்து அடிக்கிற சீன்லாம் உங்கள்கிட்ட சொன்னாருங்களா? நீங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் ஒத்துக்கினீங்களா?
முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்ட் நான் வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலேயே, எவ்வளோ கதைக்கு வந்து பொருத்தமாக இருந்தாலும். பட் அது வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனால தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது. என்ன அதில் வந்து I think அது நியாயமாக சூட் ஆச்சு அந்த கதைக்கு.
மேடி, இப்போ கேம் அந்த விளையாட்டு பற்றி ஒரு ஸ்டோரினாவே மேடி தான் அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டருக்கும் வருதா? ஏன்னா கேம்ன்றது உங்கள் உங்கள் ஃபேஸ் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு.
I don't know. நான் ஏற்கனவே ஒரு பதினாலு வருஷத்தை நாலு படம் தான் சார் பண்ணியிருக்கேன். அதனால் அது எதை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. பட் I'm happy. நம்ம என்னை பற்றி யோசிச்சாலே பெரிய விஷயம் எனக்கு நல்லது.
மேடி, நெகட்டிவ்
சினி ஃபீல்ட்ல இன்னமும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குதா சார்?
ஒரு நிமிஷங்க.
நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன? இதுக்கு பிஃபோர் படமும் சைத்தானும் ஆல்சோ நெகட்டிவ் ரோல் தான்.
இந்த படமும் ஒரு நெகட்டிவ் ஷேட் மாதிரி தான். ஸோ இது கிரே ஷேட். இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு?
சி, பொதுவாக ஒரு வில்லனாக நடிக்கிறதுக்கும் கிரே ஷேட்ஸ் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்க. ஏன்னா பொதுவாக ஒரு வில்லனா வந்து நான் செய்கிற செயல்லாம் தப்பான செயல், நான் வந்து நுனி நாக்கை கடிச்சு அடிக்கிறது, தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டியில் பண்ணுறது வந்து ஒரு வில்லன். அது வேற. ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமாக செய்கிற சில விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிக்க நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான். ஸோ ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமாக நவரசனங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம். இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம். பட்டு அதான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது. அடி ஸோ அடிக்கடி சந்த நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த இந்த வருஷத்தில். பட் அகேன் it's not நான் நெகட்டிவாக பண்ணும் இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணும் அது மாதிரி இல்லை. ஒரு கதை நம்ம கேட்டோன்னே உடனே இந்த கதையை சொன்னால் நல்லாயிருக்கும், நான் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரதுனால தான் நம்ம ஒத்துக்கிறோம். சில சமயம் it's negative side, சில சமயம் it's scientist, சில சமயம் it's biopic.
நம்பி நாராயணன் மாதிரி நாட்டுப்பற்றுள்ள கதை, நம்பி நாராயணன் கதை தேசிய விருது வாங்கினது பிரதமர் உட்பட எல்லாம் பாராட்டினாங்க.
ம்
அப்படி நடிச்சவர் இந்த படத்துல ஒரு எதிரணி, ஒரு எதிர் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நடிக்கீங்களா? அப்படி கான்ட்ரஸ்டாக எப்படி இதுல மேட்ச் ஃபிக்ஸிங்ல?
எந்த படத்தில் மேட்ச்? ஆமாம். சி, that's the challenge இல்லையா? அந்த மாதிரி ஆள் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்வின்சிங்காக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லணும். நான் பண்ண முடியும்னு நினச்சி தான் பண்ணேன். ஸோ அண்ட் I think ஒரு நடிகனை நடிகனா மட்டும் தான் பார்க்கணும். வேறு நான் வந்து I'm not a I'm not a guru, I'm just ஒரு ஆக்டர் இல்லையா? That's how I should be seen.
ஓடிடியோட culture வந்து நம்ம செ- செ- சென்னை மெட்ரோபாலிக் சிட்டில தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மூவி வந்து தேட்டரிட்டிக்கு வந்தா இன்னும் கொஞ்சம் ஹைப் இருக்கும், இன்னும் கொஞ்சம் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வசதியா இருக்கும். என்ன காரணத்துக்காக தேட்டரிட்டிக்கு வரல?
இந்த மாதிரி ஒரு கதையை வந்து இது வரைக்கும் பொதுவாக வந்த சினிமாவில் இருக்கிற கமர்ஷியல் ஃபில்மோட ஃபார்முலாவில் வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரிசீவ் பண்ணப்படுறது, எப்படி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அதை வந்து தைரியமாக இன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தியேட்டரில் கொண்டு வர முடியும். ஏன்னா இதெல்லாம் ஆல் எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்குது. ஏன்னா நம்ம சசி ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி பதினஞ்சு பதினாறு லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலே தியேட்டரில் வந்து படம் பார்க்குறாங்க. அப்போனா அந்த ஏழு கோடி மக்களில் வந்து ஆறு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் புரட்டி போட்டு வித்தியாசமாக பண்ண வேண்டியிருக்கு. அதில் இருக்கிற ரிஸ்க் வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்தால் it gets. And நெட்ஃப்ளிக்ஸில் வந்து கிட்டத்தட்ட how many million
Sixty crores.
sixty crores மக்கள் பார்க்குறாங்க. அதனால் இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவ்யூஸ் வந்துருச்சு. இப்போ பயங்கரமாக ஹிந்தியில் ரிவ்யூ வந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகி அரை நம் அரை மணி நேரத்துலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பது ரிவ்யூஸ் வந்துருச்சு ஹிந்தியில் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அது ரொம்ப அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட். அதான்.
டைரக்டர் சார், ஒரு ஒரு ஹீரோ வந்து ஒரு கிரிக்கெட் கதாபாத்திரம்.
ஒரு சயின்டிஸ்டாகவும் ஏன் வந்து இந்த கதையில வந்து போர்ட்ரேட் பண்ணிருக்கீங்க?
இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கு சி, ஒரு கதையில் ஹீரோன்றது ரொம்ப you should the word you should use is protagonist. Hero கிடையாது. ஐ மீன், இதில் அர்ஜுன் ஹீரோ, பட் இந்த கதையோட ப்ரொட்டாகனிஸ்ட் யாருன்னா சரான்ற கேரக்டர் தான். அவர் தான் சூத்திரதாரர். அவர் பண்ணுறதுனால தான் கதை மூவ் ஆகுது. ஸோ it's technically நம்ம வந்து ஹீரோ வில்லன்ற அந்த கோட்பாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும். பட் இந்த படத்தோட ப்ரொட்டாகனிஸ்ட் யாருன்னா அது மாதவன் தான் ஆக்சுவலாக. So he's the central character.
இந்த மந்த் ஐபிஎல்லாம் ரிலீஸ் ஐபிஎல் இருக்கு. ஸோ இந்த படமும் அது ஓரியன்ட்டாக வருது. இப்போ இதுல வந்து ஏதாவது வந்து அவேர்னஸ் கொடுப்பீங்களா? ஏன்னா இப்போ லாஸ்ட் டைம் நம்ம ரெண்டு வருஷமா விளையாட கூட இல்லை ஐபிஎல்ல. இதனால
அது காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின். இதனால இது எஃபெக்ட் ஆகுமா, அதனால இது எஃபெக்ட் ஆகுமான்னு தெரியாது. ஆனால் பட் ஜென்ரலாக கிரிக்கெட் எனக்கு கிரிக்கெட் வரையும் அந்த கிரிக்கெட் கான்வர்சேஷன் இருக்குது. ஒரு டெஸ்ட் டி டுவெண்ட்டி டைமில் டெஸ்ட் வர்றது வந்து டெஸ்ட்டுக்கு, ஏன்னா அந்த ரெலவென்ஸ் வருது. இது வந்து ஒரு டெஸ்ட் டி டுவெண்ட்டி படம் மாதிரி இல்லை, இது நிஜமாவே டெஸ்ட் படம் மாதிரி இருக்குது. ஸ்லோவாக அதை ருசிச்சு அந்த ஏற்றத்தாழ் அதெல்லாம் இருக்கும் அந்த படத்தில் ஆக்சுவலாக. ஸோ அந்த கம்பேரிசனில் இந்த படம் ஒரு குவாலிட்டேட்டிவாக, நீங்கள் வந்து எந்த கிரிக்கெட்டரை கேட்டிங்கனாலும் எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் தான் பிடிக்குன்றாங்க ஆக்சுவலாக.
இல்லை, இந்த இந்த கிரிக்கெட்டுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் வந்து ஸ்ரீசாந்த் கங்குலி அந்த இவர் வந்து லுக்கு பார்க்கும்போது சித்தார்த் பார்க்கும்போது கங்குலியுடைய லுக்கு தான். கங்குலி பிச்சுக்கு வந்தோடனே மேலே தான் பார்ப்பார். ஃபர்ஸ்ட் அந்த சன்ரைஸை பார்த்து தான் உள்ளே போவார். ஸோ அவர் மேனரிசம் ஃபுல்லாக அதான் இருக்கும். ஆனால் ஒரு சூதாட்டம்ங்கும் போது ஸ்ரீசாந்த், அசாருதீன் இந்த மாதிரி வராங்க. இது யாரை வச்சு நீங்கள் அதை கிரிக்கெட் மையப்படுத்திருக்கீங்க இந்த சூதாட்டத்துக்கு?
இல்லை இல்லை, சூ ஆக்சுவலாக படத்தில் சூதாட்டம்ன்றது வந்து ஒரு பெரிஃபரல் ஐடியா தான். அது வந்து சென்ட்ரல் ஐடியாவோ அது எப்படி நடக்குது யார் இதில் இன்வால்வ்டுன்றது ஐடியா கிடையாது. அது அவங்கனால ஒரு கிரிக்கெட்டருக்கு ஒரு டெஸ்ட் வருது. அந்த டெஸ்ட்டில் அவர் வந்து அந்த அந்த எடை போடணும். அவர் அவர் பையன் முக்கியமா இல்லை you know அந்த கேம் முக்கியமான்ற ஒரு டெஸ்ட் வருது. ஸோ அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டே தவிர அது படத்தோட சென்ட்ரல் ஐடியாவே கிடையாது ஆக்சுவலாக. அண்ட் இந்த கிரிக்கெட்டர் வந்து ஆக்சுவலாக இந்த க்ளோஸாக கவனிச்சிங்கன்னா இந்தியாவில் இருக்க விளாடின நிறைய கிரிக்கெட்டர்ஸோட ரெஃபரன்ஸ் வரும். அவரோட குரு சச்சின் தெண்டுல்கரோட குரு சொல்லியிருப்பாரு, விளாடின எந்த மேட்சும் பார்க்கவே மாட்டாரு, ஒன்று தப்பான I mean all the bad things மட்டும் நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் வந்து சச்சின் கிட்டேருந்து வந்தது. விவிஎஸ் லக்ஷன் வந்து ப்ரீவியஸ் அவர் ஹைதராபாத்தில் விளாட்றதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் நைட் சொன்னாங்க நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரிட்டையர் ஆயிடணும்னு. ஸோ அந்த மாதிரி படத்தில் எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கு நடந்த சின்ன விஷயங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து ஒரு கிரிக்கெட்டரை ரெப்ரசன்ட் பண்ணுமே தவிர ஒருத்தர்ன்றது கிடையாது.
சார், இந்த இந்த படத்தில் மிக முக்கியமான விஷயம்னா மியூசிக் சார். ரெலவெண்ட்டாகவே மிக முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன்.
மற்றதெல்லாம் முக்கியம் இல்லையா? ஓகே
ஸோ கேரக்டராகவே ட்ராவல் பண்ணிருக்கு.
ஓகே
அவங்கள ஒரு சிங்கர்,
உங்களை எப்படி சார் மியூசிக் பண்ணணும்
ஆக்சுவலி சி நாங்கள் ரெண்டு பேருமே புதுசு இல்லையா? நான் வந்து அவங்களும் ஆர்கிடெக்ட் ஃபஸ்ட்டு, அதனால தான் எங்களோட கனெக்ஷன். அவங்க வந்து காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நான் அவங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஆர்கிடெக்சர்லேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்புறம் அவங்க நிறைய பாடல்கள் எங்கள் படத்துக்கு பாடியிருக்காங்க. ஆக்சுவலாக அப்போவே அவங்களுக்கு மியூசிக் நாலேஜ், அவங்க வந்து ஒரு சிங்கரை மீறி ஒரு I think she has the musician in her, she is able to do இட்ன்றது அப்போவே எனக்கு தெரியும். இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து I needed somebody to experiment. நம்ம யூஸ்வலாக நோட்ஸ் கொடுத்துட்டு இந்த பார்லேருந்து இங்கே பார் வரணும், அந்த you know ஒரு ஒரு சீனை ஃபுல்லாக ஃபில் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் ஒரு மியூசிக்கை ஒரு கேரக்டராக ட்ரீட் பண்ணி, ட்ராமா இருக்கும்போது மியூசிக்கை எடுத்துகிட்டு பிளாட்டை move. So there's lot of structural things we tried. Typical மியூசிக்கலாக ட்ரீட் பண்ணல அது. So I wanted somebody to experiment. So அவங்க நியூயார்க் போயிட்டு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு she came, we wanted new sounds. So அந்த மாதிரி ஒரு ஒரு கொலாபரேட்டிவ் பார்ட்னர் வேணுன்றதுக்காக தான். ஸோ எனக்கு வந்து அவங்க மூணு வருஷம் நான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதி முடித்து இதை கண்டிப்பாக பண்ணணும்னு டிசைட் பண்ண உடனே அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் அனுப்பி, ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேயே ஃபுல் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டோம். அந்த சீனை படித்தே we knew இதுதான் இதுதான் மூட் ஆஃப் the film அப்படின்றது வந்து. ஸோ ஃபஸ்ட் டைம் படத்தோட background score was completed at a scripting stage.
Madhavan sir, நிஜ வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை போடுறது, கோச்சிக்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பா எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். இந்த கேரக்டர் மாதவன் சார் கேரக்டர் வந்து நயன்தாரா கேரக்டர் அடிச்சிருக்கு, அது சரியா? நிஜ வாழ்க்கையில நீங்க எப்படி சண்டை கேட்கறீங்க?
ஏங்க என் உயிருக்கே ஆபத்தாயிரும் இப்போ நான் அதுக்கு. என் வீட்டிலலாம் கையை யாருமே தூக்கி அடிச்சது கிடையாது. அது நம்ம கலாச்சாரம் கிடையாது. இந்த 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 படத்தில் வந்து அவன் அடிக்கும்போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூரம் போக வச்சுட்டான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக இவர் காட்டி காட்டியிருப்பார். இன்னும் காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியாக தான் இருக்க போகுது. ஸோ அதை வந்து போ தூரம் போக போக நான் ஒரு மிருகமாக மாறுறேங்கிறது தான். அதனால் அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராக மாறும்போது அதுக்கப்புறம் ந நல்லது என்ன கெட்டது என்ன கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவன் பார்க்கறதில்ல. அதனால தான் அந்த மாதிரி கை நீட்டு அடிச்சிருக்கோம் நம்ம.
சார், நடிகராக இருக்கும்போது டைரக்டர் சொல்றதை மட்டும் நடிச்சுட்டு போவீங்க. இப்போ நீங்க வந்து இயக்குனராகவும் மாறிட்டீங்க. அவர் கூட எந்தெந்த சீன்ல வந்துட்டு நீங்க கருத்து வேறுபாடு வந்தது?
முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையாக ஒரு நடிகனாக தான் இருந்தேங்க. அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும். நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனாக தான் இருக்கணும். அதில் பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு you know கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆகிடுவாரே தவிர I think இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான். ஸோ அதில் வந்து எந்த விதமான டிஸ் டிஸ்பென்ஸோ ஆர்குமெண்ட்டோ வந்தது கிடையாது. அது இவர் என்ன நினைக்கிறாரு அதை நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறதான் சேலஞ்ச் எனக்கு எனக்கு இருந்துச்சு.
மேடம் சார், நீங்க கடைசி சீன்ல மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப விட்டு விட்டு பேசுறீங்களா? டேரக்டர் சொன்னதா இல்லை நீங்களா? லேக் இருக்கிற மாதிரி இல்லை சார், லென்த்திங் இருக்கு. ஒரு டைலாக் வரீங்க, அதை நிப்பாட்டி நிப்பாட்டி பேசுறீங்க. என்ன காரணம் ஏதாவது இருக்கா?
அது ஒரு ஸ்டைலாக வச்சுருந்தேன் நான். ஆமாம் ஆமாம், ஏன்னா அதில் வந்து மனசு வந்து ரொம்ப குழம்பி போன அப்புறம் அது எப்படி பேசுறது, என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாமல் தடுமாறுறது தான்.
கடைசியாக தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சார், நயன்தாரா பத்தி சொல்லுங்க சார்.
அவங்க அவங்களோட நடி அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அழகான குரல். இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது, டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்க ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் லெவலாக வந்து லைவ் சவுண்டில் நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதில் வந்து எல்லா டயலாகும் மனப்பாடம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்டு அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடித்து தினம் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்கில் நம்ம ஆறு மணிக்கு மேலே உட்காந்து ரகலை பண்ணி பேசி I think it was a fabulous, she created a fantastic atmosphere அந்த செட். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும். ஸோ அதை வேற நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். So for me it was a wonderful experience.
Maddy, எத்தனை ஆக்டர்ஸ் இருந்தாலும் நயன்தாரா மேடம்
sir sir நயன்தாரா கிட்ட நரேட்
இருப்பா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு
Ah
நீங்க நயன்தாரா கிட்ட நரேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவங்களோட அந்த புரிதல் எப்படி இருந்தது, எப்படி அக்செப்ட் பண்ணாங்க?
அவங்க கேட்டாங்க.
அதான் சொல்ல, சம்டைம்ஸ் வந்து ஒரு character has to meet the actor. அந்த அந்த கேரக்டரோட மனநிலையும் அந்த அந்த ஆக்டரோட மனநிலையும் மேட்ச் ஆச்சுன்னா அதோட பெட்டர் இது கிடையாது. ஏன்னா she was in a state, she was trying to have a family. நான் அந்த டைமில் பண்ணும்போது what it is to be a mother, ஒரு அந்த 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 ஸ்பேஸில் இருந்தாங்க. ஸோ அது நேச்சுரலாகவே அந்த மைண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு தட் அதை எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நிறைய she her involvement was lots. யூஸ்வலாக அவங்க ஸ்டாராக தான் மோஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்ஸில் she comes in. But இது வந்து வெரி கிளியர்லி we said வந்து you need to come as an actor. அது ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வருவாங்க. She was able to, அதான் மோர் தென் எனி திங் எல்ஸ் வந்து அது வந்து ஒரு நம்ம கிரியேட் பண்ணது ஒரு க்ளவ் தான், கை அவங்களுது, அதை கரெக்டாக வந்து அவங்க ஃபிட் பண்ணிக்கணும் இல்லையா? அதோட ப்ரிப்பரேஷன் வாஸ் எக்ஸலண்ட்.
சார், மேடி மேடி சாரை போடுறதுக்கு முன்னாடி ட்ரைனிங்ல மேடி சார் தான் வில்லனா வரணும்னு நீங்க சூஸ் பண்ணீங்களா, இல்ல புஷ்கர் காயத்ரி அவங்க
நீங்க டைரக்டர் ப்ரொடியூசரா
அந்த படமும் நம்ம தானே பண்ணோம்.
ரெண்டு பேருடைய பேர் காளி வெங்கட் சார் கூட சேர்ந்தா நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகும்.
ஃபர்ஸ்ட் நான் அது வில்லன், நான் அது அந்த என்னால் அந்த வில்லன்ற வார்த்தைக்கு மீறி போக முடியல. அது வில்லன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எல்லா நம்ம see நம்ம வந்து இப்போது அந்த அர்ஜுனோட கேரக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் அவனோட பெரிய வில்லன் எப்படி இருக்க முடியும்? அவன் இப்போ பையனே பையனை கொன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் மேட்சை விளாடுறான். அந்த ஃபேமிலிக்கு அவனோட பெரிய வில்லன் அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அது வந்து ஸோ நம்ம வந்து அது பெர்ஸ்பெக்டிவ் தானே தவிர ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தன் வில்லன், ஒருத்தன் இது, அவன் சூஸ் பண்ணுற டிசிஷன்னால தான் அவன் மாறுறான்.
மாதவனோட கேரக்டர் நீங்கள் ஃபை க்ளோஸாக நோட் பண்ணீங்கன்னா அஹ், அது மிஸ் ஆகும். பட் லாஸ்ட்டில் வந்து அஹ், இது வரையும் ப்ராஜெக்ட் தான் முக்கியம்னு போயிட்டே இருக்கிறவர் லாஸ்ட்டில் பொண்டாட்டிக்கு ப்ராப்ளம் வரும்போது உனக்கு தேவை நான் தான், நீ இங்கே வான்னு சொல்லிட்டு he he saves her. அப்போ ஹீரோ தானே, என் பொண்டாட்டி இப்போ பரவாயில்லன்னு. இப்போ குழந்தைய வந்து அந்த க அந்த கதறல்ல தான் இருக்கானே தவிர அவன் ஒன்றும் ஒன்றும் பண்ணலையே அந்த குழந்தைய. ஸோ he saved her. அவங்க பின்னாடி போகிற க இது வந்து he saves her. So அந்த நிலைமையில கூட அஹ், சரி இதையோ நான் தப்பு பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி தான் எனக்கு அஹ், முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு டெசிஷன் எடுக்கிறது ஹீரோ தானே.
நீங்க டைரக்டர்
ஹீரோவை தான் பார்க்குறோம் நாங்க. பட் ஹீரோ வந்து ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்கோம். எத்தனை லேடி சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் சரி, சித்தார்த்தா இருந்தாலும் சரி, இவங்க தான் லுக்கும் அப்படி தெரியல கேரக்டர் வைஸ். பட் ஆனா மாதவன் சார், நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா அந்த பல்லு போனதுக்கப்புறம் அந்த சாக்லேட்
பல்லு போச்சுன்னா பல்லு போயிடுச்சு,
பல்லு போச்சா?
பல்லு எடுத்தீங்களா அந்த இதுக்காக, சயின்டிஸ்ட் அந்த
எந்த ப
மாதவன்,
படத்துக்காக?
ஆமா, இல்லைங்க, நல்லா இருக்கு போறது.
சிங்கப்பல்ல காமிங்க, உங்க சிங்கப்பல்ல.
சிங்கப்பல்லா இல்லையா? அது ஏதோ
ஏதோ கிசு கிசுன்னு நினைக்கிறேன், அது அதை நம்பாதீங்க.
சொல்லுங்க.
நீங்க டைரக்டர், நீங்களே ப்ரொடியூசர்னால கேட்கணும். மாதவன் சார் வந்து எவ்வளவு பெரிய நடிகர் தெரியும், இந்தியில எல்லாம் தெரியும், எல்லா ப்ரொமோஷனும் வந்து. நயன்தாரா வந்து நேசிப்பாயா விழாக்கு வராங்க, மூக்குத்தி அம்மனுக்கு வராங்க. இந்த படம் ஃபங்க்ஷன் எதுக்குமே வரல. ஒரு ப்ரொடியூசரா உங்களுக்கு பாதிப்பா? ஏன்னா நடிகருடைய பார்ட்டு தானே ப்ரொமோஷன்.
சரி, அது ப்ரொடியூசராக வந்து it's only preparation. அவங்க வந்து வெரி கிளியர்லி சைன் பண்ண அன்னைக்கு கான்ட்ராக்டில் இருக்குது that she will not be involved in any promotion. So it's நான் எதிர்பார்ப்பு தானே, எ- நான் எதிர்பார்ப்பு அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களான்றதை தவிர if everything is spoken, இதுதான் என்னோட டேர்ம்ஸ், இதுதான் இருக்குன்னா வென் அவங்க வந்து அது அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க. பட் இன்ஃபேக்ட் அது வந்து டெக்னிக்கல். இந்த வாட்டி வந்து பதினஞ்சு நாள் ஒதுக்குனாங்க. என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து பர்சனல் ஒரு விஷயம்னால ஃபிஃப்டீன் டேஸ் ஷூட் கேன்சல் ஆச்சு. So she had to catch up with lot of அவங்க ஷூட் இருந்தனால தான். But she wanted to be part of it. But இது ஒரு ஒரு விஷயம் நடந்ததுனால she was not been able to do. But ஆனால் எனக்கு வந்து எதிர்பார்ப்பு ப்ரொடியூசர் வந்து டே ஒன்லேருந்தே தெரியும் அவங்க இவ்வளோ தான் இன்வால்வ்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
மீரா ஜாஸ்மின் எப்படி கொண்டு வந்தீங்க சார்?
ஆ
மீரா ஜாஸ்மின்.
படத்தில் அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க. அஹ் அந்த சீன் எழுதும் போதே வந்து அது வ- எப்படி எழுதியிருந்தேன்னா, அஹ் ஒரு கேரக்டர் வந்து அவங்களுக்கே ஒரு ஒரு அது ஒரு பட்டாசு மாதிரி அவங்களே திரி வச்சுக்கணும். அவங்க அவங்களே ஒரு ஒரு ஸ்டேஜாக அந்த கேரக்டர் பில்ட் பண்ணி ஃபைனலாக வெடிக்கணும். ஆஹ் அந்த கைண்ட் ஆஃப் கேலிபர் எந்த எங்கே அந்த எழுதும் போதே, அந்த சீன் எழுதும்போது ஐ செட் அது அது சிங்கிள் டேக் ஆக்சுவலாக. அவங்க அந்த நாலு நிமிஷம் அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து கட் பண்ணியிருப்போமே தவிர, பட் அவங்க சிங்கிள் டேக்கில் அவன் அடிக்கிற வரையும் அது சிங்கிள் டேக். அது ஆக்சுவலாக கீழே உழற வரையும் சிங்கிள் டேக். ஸோ அந்த லெவல் கேலிபர் ஒருத்தங்களுக்கு வேணும். அந்த ஒரு சீனில் வந்தால் கூட they need to say அப்படியே தூக்கி சாப்பிடணும் அந்த சீனை. ஸோ அந்த லெவல் யார் இருக்கான்னு பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு தோணுனது மீரா தான். இந்த நாலு கேரக்டருமே நான் ஃபஸ்ட்டு எழுதும்போது ஆ, இவங்க தான் எனக்கு வேணும்னு சொன்ன நாலு கேரக்டரும் வந்தாங்க. அதுக்கு காரணம் ஸ்கிரிப்ட் தான். ஓகே, thank you so மச்ங்க. I hope you enjoy it. Thank you.
One last question. I hope he doesn't die in the end.
He did he did pick up his hand.
The villain in him dies, but he remains.
He remains, right?
<laughs>
Very sweet of you. Thank you.
Thank you.